ஓடுறோம், ஒரே வேகமாவே போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த வண்டி நிறைய கிலோமீட்டர் போக முடியாது. சரிங்களா? வேகத்தடை இருக்கும், சிக்னல் இருக்கும், எதிரில் வண்டி வரும், பின்னாடி வண்டி வரும், ரைட் சைடு லெஃப்ட் சைடு வண்டி வரும். இதையெல்லாம் சமாளிச்சு சரியா நிதானமாக வண்டியை ஓட்டினால் நம்ம சரியாக என்ன செய்ய முடியும், போக முடியும். பைபிள் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு சிறந்த ஒரு பாட புத்தகம். அந்த பைபிள்ல வந்துட்டு நிறைய கணவன் மனைவியாக இருந்தவங்களுடைய அந்த லைஃப் ஸ்டைல், அவங்க வாழ்வியல் முறையை நம்ம பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப சிறப்பா உண்மையிலேயே பக்காவா என்ன பண்ணிருக்கிறாங்க, அவங்க வாழ்ந்து முடிச்சிருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு நம்ம குடும்பமா இருக்கிறோம், அவங்க குடும்பமாக போறாங்க. அவங்கள நம்ம மனசார என்ன செய்யணும், வாழ்த்தணும். இப்ப நீங்க என்ன கவலையில இருக்கீங்க தெரியுமா? இன்னைக்கு லேட் ஆகும் போல தோணுது, சரிங்களா? ஏங்க நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, எவ்வளவு பாஸ்டர் வந்து ஐநூத்தி இருபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் வந்திருக்கிறாங்க. தூத்துக்குடி அப்படிங்கிறது வந்து இங்க இருந்து எவ்வளவு, தூத்துக்குடி முந்நூறு இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் வரும் வைங்களேன். தூத்துக்குடிக்கு நாங்க போயிருந்தோம், தம்பி என்கேஜ்மெண்ட்டுக்கு போனோம். அப்போ ராகில் ஃபேமிலி எல்லாம் பார்த்தோம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்க ஊரு திருநெல்வேலி, திருநெல்வேலி தூத்துக்குடியும் ஒரு தொண்ணூத்தி ஒன்பது கிலோமீட்டர் தான். அப்போ எனக்கு என்ன ஒரு சந்தோஷம், தூத்துக்குடி போனா எங்க ஊருக்கு போயிடலாம் அப்படின்ட்டு தூத்துக்குடியில இருந்து எங்க ஊருக்கு போய் அப்படியே சுத்தி அடிச்சு நாங்க வந்தோம். அப்ப என்னன்னு சொன்னா, தூத்துக்குடி அப்படின்னால அங்க வந்துட்டு சிறப்பான சில முக்கியமான சம்பவம்லாம் இருக்கு. என்னெல்லாம் இருக்குன்னா, துறைமுகம் இருக்குது, ஏர்போர்ட் இருக்குது, கடல் இருக்குது, அங்கிருந்தான் கருவாடு வருது, சரிங்களா? எல்லாமே அங்க ஒரு சிறப்பானது. அப்ப தூத்துக்குடியில இருந்து இங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் உங்களை உட்காரத்தான வச்சிருக்கிறோம். உங்களை நாங்க ஏதாவது கொடுமைப்படுத்துறோமா? உங்களை உட்கார வச்சு அடுத்து இனி பாருங்க, அரை மணி நேரத்துல உங்களுக்கு சிறப்பான விருந்து கொடுக்க போறோம். இதை விட உங்களுக்கு நாங்க என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க? தயவாக நீங்க அஞ்சு பத்து நிமிஷம் உட்கார்ந்து நாங்க என்னத்தை பேசி முடிக்க போறோம் அப்படிங்கிறத நீங்க விளங்கி கொண்டா உங்களுக்கு எல்லாருக்குமே அது ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா சொன்னா, நீங்க நிறைய எக்யூப்மெண்ட்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ் மீன்ஸ் நிறைய பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் ஒரு சாமானியம் பயன்படுத்தக்கூடிய வண்டியை நாங்க பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அஞ்சு கோடி, ஏழு கோடி, பத்து கோடி மதிக்கக்கூடிய வண்டியெல்லாம் போகுதுங்க. புரியுங்களா உங்களுக்கு? யார் அதுல பயணிக்கிறவங்களா யாருன்னு சொல்லி கேட்டா பெரிய பெரிய சினி ஃபீல்டுல இருக்கக்கூடியதான பிரபலியங்கள், புரியுங்களா? கதாநாயகன், கதாநாயகி, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, அவ்வளவு கோடி ஆஹ், விலை மதிக்க முடியாத கார்ல என்ன பண்றாங்க, பயணிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை என்னது நமக்கு அவசியம் என்பதை தீர்மானம் பண்ணிக்கொள்ள வேண்டியது யாரு? சாமுவேலும், கவனிக்க தம்பி, சாமுவேலும் ராகேலும் தான். எந்த பொருள் வேணும், எந்த பொருள் வேணும் அப்படிங்கிறத இவங்க என்ன பண்ணணும், உட்கார்ந்து யோசித்து இவங்க ரெண்டு பேரும் இப்போ வந்துட்டு இன்கேஸ் இப்ப தம்பி ஒரு ஆள் தான் வேலை பார்க்குறாரு, இனி தங்கச்சி ரெண்டு பேரும் இவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஒருவேளை சென்னைக்கு போனதுக்கு அப்புறம் வேலைக்கு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளிநாடு கூட போகலாம், பிரச்சனை இல்லை, பாஸ்போர்ட் வாங்க ரெண்டு பேரும், சரிங்களா? ஆமா, வெளிநாடு கூட போகலாம், வெளிநாட்டு கூட போய் என்ன பண்ணலாம், வேலை செய்யலாம், பத்து காசு பணம் சம்பாத்தியம் பண்ணலாம், நன்மை செய்யலாம், சபைக்கு நன்மை செய்யலாம், சமுதாயத்துக்கு நன்மை செய்யலாம், தன்னுடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்யலாம், திக்கற்ற பிள்ளைகள் உதவிகளுக்கு என்ன செய்யலாம், நன்மை செய்யலாம். இன்கம் அப்படிங்கிறது நமக்கு அவசியம். இப்ப இன்னைக்கு நிறைய குடும்பத்துல நிதானம் இல்லாத பயணம் விளங்குதா உங்களுக்கு? நான் எதுக்கு இதை பேசணும் இங்க பேசணும் அப்படின்னா இது இவங்களுக்கு அவசியம், விளங்குதா உங்களுக்கு? இது இவங்களுக்கு அவசியம் அப்படிங்கிறனாலதான் நான் பேசுறேன். பாஸ்டர் தெளிவா சொல்லிட்டாங்க, யாராவது ஒரு ஆள் என்ன பண்ணணும், சிக்கனமா இருக்கணும், அதான் ஏற்ற துணை, அதான் சரியான அந்த துணை அப்படிங்கிறத குறித்து ஐயா சொன்னாங்க. புரியுங்களா உங்களுக்கு? ஒரு ஆள் செலவாணியாக இருந்தாலும் ஒரு ஆள் என்ன பண்ணணும், சிக்கனமா இருக்கணும், சரிங்களா? இப்ப நமக்கு என்னது அவசியம் அப்படின்னா, நம்முடைய வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலாம், நம்ம கொஞ்சம் நிலம் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், ஒரு வண்டி வாங்கலாம், ஃபேன் போடலாம், இதெல்லாம் நமக்கு அவசியமானது, சரிங்களா? இன்னைக்கு அவசியம் இல்லாமல், அதாவது தங்களுடைய தகுதிக்கு அப்பா என்ன பண்ணுறாங்க, பொருட்களை வாங்குவது, நிலத்தை வாங்குவது, வீடை வாங்குவது, காரை வாங்குவது, இது நிமித்தம் வந்துட்டு என்ன ஏற்படும் அப்படின்னு சொன்னா, கணவன் மனைவி இருவருடைய வாழ்க்கையில வந்துட்டு சமாதான குலைச்சல் உண்டாகும். நான் எதுக்கு ஒரு தம்பிகிட்ட பேசுறேன், என்னப்பா நேற்றுக்கு ஏன் வரல அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்கிறேன். அவன் சொன்னா, பாஸ்டர் நான் வீட்டுக்கு போனேன், வீட்டுக்கு போனோடனே என் மனைவி வம்பெடுத்துட்டா அப்படின்னு. எதுக்குடா வம்பெடுத்தா, என்னாச்சு, நல்லா தானே இருந்தீங்க? இல்லை எங்களுக்கு கொஞ்சம் பண பிரச்சனை, அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், அப்புறம் வாடகை கொடுக்கணும், அப்புறம் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், அப்படி இப்படின்னு சொல்லி பேசி பேசி என்னாச்சு, ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துட்டு, நானும் சாப்பிடல அவளும் சாப்பிடல, ரெண்டு பேருமே தூங்கிட்டோம், காலையில எழுப்பணும் அப்படிங்கிறாங்க. அப்ப பிரச்சனை எப்படி எல்லாம் வருது பாருங்க. பிரச்சனை எப்படி வருது, நீங்க போட்டிருக்கிற நகை மூலமா பிரச்சனை வரும், சரிங்களா? நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ட்ரெஸ் மூலமா பிரச்சனை வரும். என்னைக்குமே வார்த்தை, கடவுள் என்ன சொல்றாருன்னா, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியை மிகுந்த ஆதாயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இவங்களுடைய வாழ்க்கை நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இவங்க வருமானத்திற்கு ஏற்ற செலவை செய்து இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிதானம் அவசியமாக இருக்கு. நான் இப்ப ஒரு கண்ணாடி போட்டுக்கிறேன். இந்த கண்ணாடி போட்டுக்கிறது எதுக்காக போட்டுக்கிறேன்னு சொன்னா, எனக்கு எழுத்து என்ன செய்யணும், தெளிவா தெரியணும். கவனிக்கிறீங்களா?
இந்த கண்ணாடி போட்டா எனக்கு என்னது, உங்களை கொஞ்சம் பார்க்க முடியுது, வண்டி ஓட்ட முடியுது, செல்போனை பார்க்க முடியுது, பைபிள் வாசிக்க முடியுது, சரிங்களா? இப்போ என்கிட்ட ஒரு எக்ஸ்ட்ரா கண்ணாடி ஒன்று இருக்கு, கூலிங் கிளாஸ். புரியுதுங்களா உங்களுக்கு? இதை நான் போட்டேன் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் ஷோவா இருக்கும், அவ்வளவுதான். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனா not use. இதை நான் போட்டேன் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் என்ன ஒரு கண்ணாபரேஷன் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாவா இல்லைங்களா? இது மாதிரி தான் இன்னைக்கு நிறைய பேர் என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது பிரயோஜனமானதை வாங்குவதற்கு தயங்கி விடுகிறார்கள், பிரயோஜனமானதை வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தயங்கி விடுகிறார்கள். எதையோ ஒண்ண பிடிச்சி இஎம்ஐல வாங்கி அங்க வாங்கி இங்க வாங்கி கடனை இழுத்து வச்சு வாழ்க்கையை என்ன பண்ணி புண்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இவைகளுக்கெல்லாம் அப்பா ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்றேன்.